Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலய வழிபாடுகள் தான். அதே மாதிரி வீட்டில் செய்யக்கூடிய வழிபாடுகள் தான். இதில் இன்றைக்கி நம்ம ஒரு விஷயத்தை எடுத்து அதை பற்றி பேசலாம் அப்படின்னு. இப்போ பொதுவாக நம்ம வந்து கோவிலுக்கு போகும்பொழுது கடவுளை பார்க்கும் பொழுதும் மூன்று பேரை சொல்லுவாங்க. இறைவனை பார்க்கும் பொழுதும், சன்னியாசிகளை பார்க்கும் பொழுதும், குழந்தைகளை பார்க்கும் பொழுதும் வெறுங்கையோடு போகக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரம். அதனால் நீங்கள் ஒரு கோவிலுக்கு போகும்பொழுது ஒரு சின்ன வீட்டு பக்கத்தில் பிள்ளையார் கோயிலாக கூட இருக்கட்டும், ஏதாவது ஒன்று கொண்டு போய் கொடுங்க. இப்போ பிள்ளையாருக்கு வந்து ரொம்ப பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல் தான். ஒன்று பிள்ளையார் கோயிலுக்கு போகும்போது அருகம்புல்லோட போங்க, இல்லை ஒரு செதறுக்காய் உடைக்கிறதுக்கு போகலாம், இல்லை சுவாமிக்கு வந்து நம்ம சும்மா வலம் வந்துட்டு வரோம் அப்படின்னா கையில் ஒரு சின்ன அச்சு வெல்லம் எடுத்துகிட்டு போகலாம். அந்த அச்சு வெல்லத்தை கொண்டு போய் ஒரு வெத்தலையை வச்சு அந்த அச்சு வெல்லத்தை வச்சு சுவாமிக்கு நைவேத்தியமாக அங்கே வச்சுட்டு வந்தால் ஒரு 2 எறும்பு அங்கே வந்து சாப்பிடும். இல்லை ஏதோ ஒன்று அந்த இருக்கக்கூடிய பூச்சிகள் வந்து அந்த அந்த வெல்லத்தை வந்து சாப்பிடும் பொழுது அதில் ஏதாவது ஒரு எறும்போ ஒரு புழுவோ ஒரு பூச்சியோ நம்மளுடைய பித்ருக்களாக இருப்பாங்க. அதுக்காகத்தான் அதை நம்ம வந்து கொண்டுட்டு போய் கொடுக்குறோம். இப்போ நீங்கள் ஒரு பெருமாள் கோயில் போகிறீங்க, துளசி மாலை வாங்கிட்டு நீங்கள் கொண்டு போய் கொடுக்குறீங்க. இல்லை சுவாமிக்கு அர்ச்சனைக்கு நம்ம துளசி கொடுக்குறோம். அந்த துளசி இலைகள்லையோ இல்லை அந்த கோவிலில் ஏதாவது ஒரு இடத்துலையோ நம்மளுடைய பித்ருக்கள் வந்து அங்கே இருப்பாங்களாம். அப்போ பாருங்கள், இறைவனுக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயத்தில் கூட அதில் பித்ரு ஆசீர்வாதத்தை தான் சாஸ்திரத்தில் வந்து பெரிதுபடுத்தி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இறை வழிபாட்டில் நம்ம வெறுங்கையோடு போய் அவங்கள வணங்கக்கூடாது, தெய்வத்தை நம்ம வணங்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. ஸோ ஒரு பெருமாள் கோயிலுக்கு போகும்பொழுது துளசி வாங்கிட்டு போங்க, சிவன் கோயிலுக்கு போகும்பொழுது வில்வம் வாங்கிட்டு போங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப ஆசையாக பூவெல்லாம் மாலையெல்லாம் வாங்கிட்டு போனால் கூட சாத்த மாட்டேங்கிறாங்க, அதை அப்படியே தூக்கி போட்டுடுறாங்க. அது நமக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. அதுவும் நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா மிகப்பெரிய கோவில்களில், நிறைய கூட்டம் வர கோவில்களில் நம்ம கொண்டுட்டு போய் இறைவனுக்காக கொடுக்கறதுல ஒரு அதை வந்து மதிக்கிறது கூட இல்லை. நிறைய நேரங்களில் நமக்கு அது ஒரு மனவேதனையை கூட கொடுக்கும். நம்ம பூவை வாங்கிட்டு போகிறோம், இப்படியே போட்டுடுறாங்க பாரு அப்படின்ட்டுன்னு. தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோவில்களில் உள்ளே வந்து உடைக்கிறதே இல்லை, வெளியிலேயே உடச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம மனசுக்கு வந்து சில வேதனைகளை வந்து கொடுக்கும். நம்ம இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறதுக்குன்னு எடுத்துகிட்டு போகிறோம், அந்த சன்னிதானத்தில் வந்து அவங்க நமக்கு அதுக்கான மரியாதையை கொடுக்கல அப்படிங்கிறச்சு நமக்கு கொஞ்சம் அதில் மன வருத்தங்கள் இருக்கத்தான் செய்யுது. இது நமக்கு ஏதாவது ஒரு பாதிப்பே கொடுக்குமா? இப்போ நம்ம எடுத்துகிட்டு போகிறோம், பூவை வந்து சுவாமிக்கு போடாமல் இப்படி போட்டாங்க அப்படிங்கும்போது ஒரு சில நேரங்களில் நம்ம அதை ஒரு சகுனங்களாக கூட நம்ம பார்க்குறோம். என்னடா நம்ம இறைவனுக்கு கொடுக்குற ஒரு விஷயத்தை இவங்க பாட்டுக்கு இது பண்ணிட்டாங்க, நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்காக கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் நம்ம வந்து இன்றைய கால சூழ்நிலை சேஞ்சஸ் ஆஃப் லைஃப் ஸ்டைல்னு சொல்கிறோம். ஸோ இன்றைய கால சூழ்நிலைகளில் நம்ம வாங்கிட்டு போய் சன்னிதானத்தில் கொடுக்கறதோட சரி, அது இறைவன் ஏற்றுக்கிட்டதாக நம்ம எடுத்துக்க வேண்டியது தான். சின்ன சின்ன கோயில்கள் நமக்கு பிரச்சனையே கிடையாது. பட் பெரிய கோயில்களில் கொடுக்கும் பொழுது அந்த மாலையை தூக்கி போட்டுடுறாங்க, இறைவன் பக்கத்தில் கூட அந்த பூக்கள்லாம் வந்து போகிறது கிடையாது. ஸோ நமக்கு அது சில மனவேதனைகளை கொடுக்கும். இப்போ நம்ம வீடு எடுத்துக்கலாம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜைகளுக்கெல்லாம் சில பூக்கள் எல்லாமே நம்ம வந்து தயார் பண்ணி பூஜைகள் எல்லாம் பண்ணுறோம். இந்த பூஜைகள் முடிஞ்ச பிறகு இந்த பூக்களை நம்ம பூஜை பண்ண விஷயத்தை அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறது இருக்குது. இதில் நிறைய பேர் நம்ம தப்பு பண்ணுறோம். உடனே நம்ம என்ன பண்ணுவோம், விளக்கு மாத்தால நீங்கள் தெய்வத்திற்கு செய்த எந்த ஒரு விஷயத்தையும் வீடு பெருக்கிற விளக்குமாறால் நம்ம பூஜை ரூமை பெருக்கிறதோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய அந்த பழைய பூக்களை எல்லாம் எடுக்கிறதோ வந்து தவறு. இப்போ நீங்கள் பூஜை ரூமுக்குன்னு அந்த பழைய பூக்களை எடுக்கிறதுக்குங்கிறத சின்னதாக விளக்குமாறு விற்கிறாங்க. ஸோ தனியாக நம்ம விளக்குமாறு வாங்கி வச்சு அந்த இதை வந்து சுத்தம் பண்ணலாம். இல்லை நீங்கள் தரையிலேருந்து எடுக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல துணியை நாலாக மடித்து அந்த துணியில் நம்ம விளக்குமாறு படாமல் துணியில் வந்து அதை எல்லாத்தையும் வாரி எடுக்கலாம். இந்த முறைகள்லேயும் நம்ம அந்த இடத்த வந்து அப்புறப்படுத்தலாம். பழைய பூக்களை நம்ம வந்து பொதுவாக எடுத்து நம்ம அதை வந்து ஒரு பேப்பரில் கட்டி உடனே கொண்டு போய் குப்பை தொட்டியில் போட்டுருவோம். ஸோ குப்பை தொட்டியில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய விஷயங்கள் நம்ம குப்பையில் சேர்க்குறோம். அதை கொண்டு போய் நம்ம ஒரு குப்பையில் போடும்போது பல வீட்டாரினுடைய குப்பைகளையும் சேர்ந்து போடும் பொழுது அது நமக்கு அவ்வளோ உகந்தது அல்ல. உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து ஒரு சுவாமி படத்துக்கெல்லாம் பூ போடுறீங்கன்னா அந்த பூவை எல்லாத்தையும் எடுத்து உங்கள் வீடுகளில் செடிகள்லாம் இருக்குன்னா அந்த தொட்டியிலேயே காஞ்ச பூவெல்லாம் போடலாம். அது ஒரு விதமான உரமாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே தான் அது இருக்கும். மக்கி போய் அது உரமாயிடுது. உங்கள்கிட்ட செடியெல்லாம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஒரு கிணறு இருந்ததுன்னா கிணத்துல சேர்க்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து எப்போமாவது கடல் பக்கத்தில் போனீங்கன்னா அந்த பழைய காஞ்ச பூக்கள் எல்லாமே வந்து நீங்கள் கடலில் வந்து அந்த நீரில் வந்து கலக்கலாம். ஸோ ஓடுற தண்ணியில் நம்ம கலக்கிறது, அந்த காஞ்ச குப்பைகளை எல்லாம் போடுறதுங்கிறதும் நல்லது தான். இப்போ இறந்து போனவர்களினுடைய படங்கள் நம்ம வீட்டில் வச்சுருப்போம். அதுக்கு நம்ம ஒரு வெள்ளிக்கிழமையிலையோ அமாவாசையிலையோ பூ வச்சு நம்ம சாமி கும்பிட்றது வழக்கம். அந்த பூக்களையுமே நம்ம குப்பையில் போடக்கூடாது. ஏன்னா அவங்க எல்லாருமே தெய்வத்திற்கு சமமானவர்கள். அவங்க நம்ம என்ன சொல்கிறோம், இறைவன் அடி சேர்ந்தவர்கள் தான் சொல்கிறோம். அவங்கள இறைவன் அப்படின்னு சொல்கிறது கிடையாது. ஸோ தெய்வத்திற்கு என்ன மரியாதை கொடுக்குறோமோ பித்ருக்களுக்கும் அந்த மரியாதையை நம்ம கொடுக்குறோம். ஸோ வீட்டில் வந்து அவங்களுடைய ஃபோட்டோவை தனியாக வச்சு நம்ம பூஜை பண்ணுறோம். அந்த இறந்தவர்களினுடைய ஃபோட்டோவில் நம்ம போட்டு வைக்கக்கூடிய பூக்களுமே காய்ந்து போன பூக்களில் நம்ம எல்லாத்தையுமே எடுத்து நம்ம வீட்டில் செடிகளுக்கு உரமாக இடுவதோ அல்லது தண்ணியில் வந்து அதை விடுறது அப்படிங்கிறது தான் முறை. சாதாரணமாக பூஜை செய்யக்கூடிய பழைய பழைய பூக்கள், காய்ந்த பூக்களாக இருந்தாலும் சரி, பித்ருக்களினுடைய நம்ம இறந்தவங்களுடைய ஃபோட்டோவில் நம்ம போட்ட பூக்களாக இருந்தாலும் சரி, இதை அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறது நம்ம அதில் கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்க வேண்டும். நிறைய வீடுகளில் பண்ணுறது வந்து குப்பையில் எடுத்து போட்டுருவாங்க, முடிஞ்சிருச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துருவாங்க. அண்டு இன்றைக்கி நீங்கள் போடுற பூ நாளைக்கு காஞ்சிருச்சுன்னா அதை உடனே எடுத்துருங்க. காய்ந்த பூக்களை நீண்ட நாட்களாக ஒரு படத்தில் வச்சுருக்கிறதும் அந்த காய்ந்த பூக்களோடையே நம்ம வந்து பூஜை ரூமில் வச்சுருக்கிறதும் அவ்வளோ உகந்ததல்ல. ஒரு வெள்ளிக்கிழமை வச்சாங்கன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் அப்படியே இருக்கும். ஒரு அமாவாசைக்கு வச்சாங்கன்னா அடுத்த அமாவாசை வரைக்கும் அப்படியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி காஞ்ச பூக்களுமே நம்ம நீண்ட நாளாக அந்த படத்திலே வைக்கிறதும் அவ்வளோ உகந்ததல்ல. என்ன பூக்கள் நம்ம வீட்டில் சில சமயம் குரோட்டன்ஸ்லாம் வந்து பூக்கும். சில பேர் வீட்டில் அந்த குரோட்டன்ஸில் பூக்கிறதெல்லாம் கூட எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு வைக்கிறது உண்டு. அந்த மாதிரி எல்லாமும் நம்ம பண்ணக்கூடாது. வாசனை மலர்கள், அப்புறம் சிவபெருமானாக இருந்தால் வில்வம், மகாலட்சுமிக்கு வில்வம், பெருமாளுக்கு வந்து துளசி, இப்படி அதற்கு தகுந்த ஏற்ற இலைகளையும் பூக்களையும் வைத்து பூஜை செய்வது தான் முறை. தனியாக நம்ம வந்து ஒரு பூஜை பண்ணுறது, இந்த மலர்கள் எந்த மலர்கள் வேணாலும் எடுத்து நம்ம பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம செய்யக்கூடாத ஒன்று. ஸோ வழிபாட்டில் ஆலய வழிபாடாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய இல்லங்களில் செய்யக்கூடிய வழிபாடாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த வழிபாடுகளில் நமக்கு வந்து சில முறைகள் உண்டு. அதில் இந்த பூக்கள், நம்ம பயன்படுத்தக்கூடிய அர்ச்சனை இலைகள், இது எல்லாமே வந்து நாம் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவாமிக்கு வைக்கிற வெத்தலை பாக்கு, அந்த வெத்தலை காஞ்சு போய் அது அப்படியே இருக்கும். நீங்கள் சுவாமிக்கு வந்து வெத்தலை வைக்கிறீங்கன்னா நீங்கள் வெத்தலை யூஸ் பண்ண மாட்டீங்கன்னா சும்மா 2 வைங்க போதும். அது வெத்தலை கொடி வீட்டில் இருந்ததுன்னா 2 பறித்து வைக்கிறது விசேஷந்தான். ஒரு சிலர் வீட்டில் அந்த வெத்தலையை வாங்கி அப்படியே காஞ்சு போய் அதுக்கப்புறம் தூக்கி குப்பையில் போடுவாங்க அந்த பாக்கோட. ஸோ அதையுமே சுவாமிக்கு வைத்த ஒரு விஷயத்தை அப்படியே அந்த வெத்தலையும் காஞ்சு அந்த பாக்கையும் கொண்டு போய் குப்பையில் போடுறது நம்ம பூஜை பண்ணுறதுக்கான அர்த்தமே கிடையாது. இப்படி வீட்டில் அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதில் நம்ம கவனமாக இருந்து அதை செய்யக்கூடிய முறைகளை நம்ம கரெக்டாக செஞ்சாலே நம்ம பூஜைகள் கண்டிப்பாக தெய்வம் ஏற்றுக்கொள்ளும். என்ன நேயர்களே, இன்றைய சுபகிரகம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.